மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் எத்து பல்லு வருது? வேறு எந்த உயிரினத்துக்கும் இல்லாத இந்த எத்து பல்லு நமக்கு மட்டும் இருக்கிறது மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பழக்கம் மற்ற சில உயிரினங்கள்ட்டையும் இருக்குது. அது என்னன்றதை பற்றியும், நமக்கு பிறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பால் பல்லுன்னு ஒன்று முளைச்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பல்வரிசையை மொத்தமாக கொட்டி அதுக்கப்புறம் நிரந்தர பல்லுன்னு ஒன்று முளைச்சி அதுதான் நமக்கு இறுதி வரைக்கும் வரும். எதுக்கு இப்படி ரெண்டு செட் ஆஃப் பல் நமக்கு இருக்குது அப்படின்றத பற்றியும், பல்லு ஏன் சொத்தையாகுது, அது சொத்தையாகாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் இன்றைக்கி சொல்ல பார்க்க போகிறோம். இது ஸ்ட்ரீட் லைட்டின் உயிர்மை. 1982 ஒரு ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அணில் குரங்கு அப்படின்னு ஒரு குரங்கு இனத்தில் 43 குரங்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை ரெண்டு செட்டாக பிரிச்சுக்கிறாங்க. அந்த ரெண்டு செட்டில் ஒரு செட் ஆஃப் மங்கீஸ்க்கு நாம் சாப்பிட்ற மாதிரியே ஆர்டிஃபிஷியலான உணவுகளை, நல்லா சாஃப்டாக சமைக்கப்பட்ட உணவுகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு செட் ஆஃப் மங்கீஸ்க்கு அதுங்க காட்டில் சாப்பிட்ற மாதிரியான நார்மலான ஹார்டான உணவுகளை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆய்வோட முடிவில் ரெண்டு குரங்குகளையும் அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த ஹார்டான உணவை சாப்பிட்டுச்சுல, நார்மலாக காட்டில் சாப்பிட்ற மாதிரியான கடினமான உணவுகளை சாப்பிட்ட அந்த குரங்குகளுக்கு பல்வரிசையில் எந்த பாதிப்பும் ஏற்படல, எந்த சேஞ்சஸும் ஏற்படல, அப்படியே தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த சாஃப்டான உணவை, நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுச்சுல்ல, இந்த குரங்கு இனங்கள் எல்லாத்துக்குமே பல்வரிசை கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறி கொஞ்சம் இடக்கு முடக்கா நெரிசலான பற்களாக வித்தியாசமாக கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி எப்படி வரிசையாக இருக்கணுமோ அப்படி இல்லாமல் கண்ணாபின்னான்னு பல்வரிசை மாறி இருந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆய்வு ஒரு விதமான அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். ஹார்டான உணவு சாப்பிட்டா தான் பல்லில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். அதனால வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரியான ரொம்ப சாஃப்டான உணவுகளை சாப்பிட்றதுக்கு நம்ம பழகிருக்கோம். ஆனால் சாஃப்டான உணவு சாப்பிட்றது பல்லில் இவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்துதா அப்படின்ற மாதிரி சில விஷயத்தை கொண்டு வருது. இந்த ஆய்வு நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அது என்னன்றதை அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பல்லை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத ஒரு தடவை பார்த்துருவோம். நம்ம பல்லு சொத்தையாகிறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது தப்பு. பொதுவாகவே ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டா பல்லு சொத்தையாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் உண்மையாகவே நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் நம்ம பல்ல சொத்தையாக்குறது இல்லை. நம்ம அந்த சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் எவ்வளவு நேரம் நம்ம பல்லில் ஒட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்ற அந்த நேரம் தான் நம்ம பல்லு சொத்தையாகிறதுக்கு காரணமாக இருக்குது. இது எப்படின்றத பார்ப்போம். நம்ம பல்லு பொதுவாக மேலே 3 லேயர்களாக ஆகப்பட்டதாக இருக்கும். முதல்ல மேலே வெளியில் தெரியுது இல்லையா வெள்ளையா, அந்த லேயருக்கு எனாமல் அப்படின்ட்டு பேர். அதுக்கு அடுத்தது உள்ளே இருக்கிற லேயருக்கு டென்டைன் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் உள்ளே உள்ள லேயருக்கு பல்ப் அப்படின்னு பேர். இந்த மேலே இருக்கிற எனாமல்ன்ற லேயர் நல்ல கடினமான ஒரு லேயர். இதில் பிளட் வெசல்ஸோ நர்வ்ஸோ எதுவுமே கிடையாது. அதனால் இந்த இடத்துல எந்த ஒரு ஆப்ஜெக்ட் பட்டாலும் அது எந்த உணர்வையும், வலி உணர்வையோ கூச்ச உணர்வையோ நமக்கு கொடுக்காது. ஆனால் அதுக்கு உள்ளே உள்ள அந்த டென்டைன் பல்ப் இது ரெண்டும் கொஞ்சம் சாஃப்டான லேயர். டென்டைன் இன்னும் கொஞ்சம் மேலே உள்ள எனாமலை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு கீழே உள்ள பல்ப்பு இன்னும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதில் நிறைய நர்வ் எண்ட்ஸ் இருக்கும், அதாவது நரம்பு முடிவுகள் நிறைய அந்த இடத்துல முடிச்சு முடிச்சா இருக்கும். இப்படி நிறைய நரம்புகள் அந்த இடத்துல இருக்கிறதுனால அங்கே ஒரு ஆப்ஜெக்ட் போய் பட்டுச்சுன்னா உடனே நமக்கு வலியும் கூச்சமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இப்போது நம்ம சாப்பிட்ற உணவுகள் நம்ம வாயோட அந்த பல்லு இடுக்கில் பல்லோட மேலெலாம் போய் அப்படியே படிஞ்சிருக்கும் அந்த உணவோட துகள்கள்.
இந்த உணவோட துகள்களை சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வாயில் பாக்டீரியாஸ் வருது. இந்த பாக்டீரியாஸ் நேரடியாக நம்மளோட பற்களை அரிக்கிறதே கிடையாது. அரித்து அதனால நம்ம பல்லு அரிச்சு போய் அந்த பல்லில் பூச்சி வருதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏற்படுறதில்ல. அது என்ன பண்ணுன்னா நம்ம பல்லுக்கு மேலே ஒட்டியிருக்கிற அந்த உணவு துகள்களை அது அதுக்கு தகுந்த மாதிரி கூழ்மமாக மாற்றி அது உட்கொள்றதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் அதால் அதை உட்கொள்ள முடியும். அதுக்கு ஒரு ஆசிட்டை அது ரிலீஸ் பண்ணும். அந்த ஆசிட் நம்ம பல்லுக்கு மேலே உள்ள அந்த உணவை கரைச்சி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுக்கும். இந்த ஆசிட் அதிகமாக நம்ம பல்லுக்கு மேலே சுரந்துக்கிட்டே இருக்க இருக்க அது ஒரு கட்டத்தில் பல்லுக்கு மேலே உள்ள அந்த எனாமலையும் அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஆசிட் தான் அந்த எனாமலை போய் அரிக்க ஆரம்பிக்கும். அப்படி அரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எனாமல் அரிச்சு அந்த எனாமல் மேலே ஒரு கருப்பு படிமம் படியும். அந்த எனாமல் அரிக்கப்படுது அப்படின்றதுக்கான அறிகுறியே அதுதான். அதனால தான் பல்லு பூச்சி வரும்போது இந்த இடம் கருப்பாக இருக்கிறது. அந்த பாக்டீரியாவை தான் நம்ம பூச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த எனாமலில் அரிச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த வலியோ எந்த ஒரு கூச்ச உணர்வோ பெரும்பாலும் இருக்காது. அதனால பல்லில் ஏதோ கருப்பாக இருக்குது அப்படின்னு கண்ணாடியில் பார்க்கும்போது நினச்சிக்கிட்டு அதை ஃப்ரீயாக விட்டுருவோம். அதுக்கப்புறம் அது அந்த எனாமலை முழுசாக அரிச்சு கீழே உள்ள டென்டைனுக்கோ இல்லை அதுக்கு கீழே உள்ள பல்ப்புக்கோ போய் சேரும்போது தான் நமக்கு பல்ல கூசுற உணர்வு, பல்லில் கடினமான வலி இதெல்லாம் ஏற்படுறது. அப்புறம் தான் நமக்கு பல்லு பூச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டாக்டரை போய் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்படின்னா நம்ம பல்ல சொத்தை ஏற்படாமல் எப்படி தடுக்கலாம்னா, நம்ம பல்லில் ரொம்ப நேரம் உணவு துகள்கள் எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எப்படி காலையில் ஒரு தடவை பல்லு விளக்குறோமோ அதே மாதிரி நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை பல்லு விளக்குறது ரொம்ப முக்கியம். அதுவும் பல்லு விளக்குறேன் அப்படின்றதுக்காக ரொம்ப போட்டு அழுத்தி அதில் உள்ள உணவு துகள்கள்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி அழுத்தும் போது அது அந்த எனாமலை ரொம்ப பாதிச்சு எனாமல் ஃபுல்லாக கரைஞ்சி போய் அதுவுமே பற்சொத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பற்சொத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, ரொம்ப அந்த எனாமல்லாம் தேஞ்சிருச்சுன்னா உள்ள உள்ள டென்டைன் வெளில தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எந்த உணவு அதில் பட்டாலுமே கூச்சத்தை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப அழுத்தி தேய்க்காம பொதுவாகவே ஹார்ட் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணாமல் சாஃப்ட் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அதை வச்சு ரொம்ப பொறுமையாக எப்படி பல்லு விளக்கணுமோ அதுக்கு தகுந்த மெத்தடை யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் பல்லு விளக்குனீங்கனாலே போதும். இந்த ரெண்டு வேளை பல்லு விளக்குறது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒவ்வொரு தடவை காலை சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் மதிய சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறமும் இடையில இடையில ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்கன்னா கூட கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே நல்ல வாயை கொப்புளிச்சு துப்புறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உங்களால் முடிஞ்சுன்னா வாயில் தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு விரலை மட்டும் உள்ளே விட்டு எல்லா பல்லையும் நல்லா தேய்ச்சி கொடுத்து கழுவுனீங்கன்னா கூட, கொப்புளிச்சு துப்புனீங்கன்னா கூட அதுவுமே பல்லில் எந்த உணவுப் பொருட்களும் மாட்டில்லாமல் தடுத்துரும். அது மூலமாகவும் பற்களை சுத்தமாக வச்சுக்கலாம். எந்த கிருமிகளும் வந்து பல்லை அரிக்காமல் பார்த்துக்கலாம். பரிசோத்தை ஏற்படுறதுலேருந்து தப்பிச்சிடலாம். நம்ம உடம்புக்கு உள்ளே உள்ள எலும்பு கூட ஃப்ராக்சர் ஆகிடுச்சுன்னா, உடஞ்சிருச்சுன்னா திரும்ப வளர்ந்துரும். ஆனால் வெளியில் இப்படி வெளிப்படையாக நீட்டிக்கிட்டு இருக்கிற சின்னதாக நம்ம குப்புற தடுக்கி விழுந்தால் கூட உடையக்கூடிய அந்த பல்லு ஒரு தடவை உடஞ்சிருச்சுன்னா திரும்ப வளரவே வளராது. ஏன்னா நம்மளோட எலும்பை உருவாக்குறதுக்கு ஒரு சில செல்கள் இருக்குது. அதுக்கு ஆஸ்டியோபிளாஸ்ட் அப்படின்ட்டு பேர். இந்த செல்கள் நம்மளோட வாழ்நாள் முழுக்க இருக்கும். நம்ம அது உடஞ்சிருச்சுன்னா அந்த இடத்த திரும்ப ஒட்ட வைக்கிறதுக்கான செல்களை உருவாக்குறது அந்த செல்கள் தான். அதனால இந்த ஆஸ்டியோபிளாஸ்ட் இருக்கிற வரைக்கும் எலும்புகள் தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பல்லுக்கு மேலே உள்ள அந்த கடினமான எனாமல் இருக்கு இல்லையா, இதை உருவாக்குறது அமிலோபிளாஸ்ட் அப்படின்ற செல்கள். இது நம்ம பல்ல ஒரு தடவை முழுசாக வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே அழிஞ்சு போயிடும், அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அதோட ஃபங்க்ஷன் அப்படியே நின்றும். அதனால ஒரு தடவை பல்லு முழுசாக வளர்ந்துருச்சுன்னா அது மறுபடியும் உடஞ்சா திரும்ப அதை முளைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம ஒரு டென்டல் டாக்டரை போய் பார்த்து அதுக்கு மேலே ஒரு கவரை வச்சு மூட வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இதனால தான் நமக்கு ரெண்டு செட்டாக பற்கள் வளருது. நம்ம பிறந்து ஒரு சில வயசுக்கு அப்புறம் நமக்கு அந்த ஒரு வயசுலேருந்து 2 வயசுக்குள்ள பற்கள் முளைக்க ஆரம்பிக்குது இல்லையா, இந்த பற்கள் ஒரு 6 வயசுக்குள்ளே கொட்டிடும். இதான் நம்ம பால் பற்கள்னு சொல்கிறோம். ஒரு 6 வயசுக்கு மேலே இந்த பற்கள் ஃபுல்லாகவே கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேருந்து இன்னொரு செட் ஆஃப் பற்கள் முளைக்கும். இதுதான் நம்ம நிரந்தர பற்கள், பர்மனன்ட் டீத் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பற்கள் தான் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். இந்த 2 பற்களையுமே உருவாக்குனதுக்கப்புறம் தான் நான் ஏற்கனவே சொன்ன இந்த அமிலோபிளாஸ்ட்ன்ற அந்த செல்கள் தன்னோட வேலையை, தன்னோட ஃபங்க்ஷனை முத்திரமாக நிறுத்திடும். இப்படி நிறுத்துறதுனால திருப்ப அதுக்கப்புறம் அந்த மேலே உள்ள அந்த எனாமல்ன்ற கோட்டிங்கை காலம் முழுக்க நம்மளால் உருவாக்கவே முடியாமல் போயிடும். இது ஏன் இப்படி 2 செட்டாக முளைக்குது அப்படின்னா, நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளோட தாடையெல்லாம் ஒரு சின்ன அளவில் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட கைகள் கால்கள் எல்லாமே சின்னதாக தான் இருக்கும். போக போக நம்ம கை கால்கள்லாம் வளர்ந்துக்கிட்டே போகும். அப்படி வளரும் போது இங்கே மேலே இருக்கு இல்லையா நகம், அந்த நகம் நம்ம கை சின்னதாக இருக்கும்போது அந்த அகலமும் சின்னதாக தான் இருந்திருக்கும், நகத்தோட அகலமும். அதே நகம் நம்ம கை எவ்வளோ பெருசாக வளருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நகத்தோட அளவுமே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளோட தாடை நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சின்னதாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் நம்ம வளர வளர தாடையோட அளவு அந்த அகலம் எல்லாம் பெருசாகும் போது பற்கள் ஒரு தடவை தான் வளருன்றதுனால அதால் அதுக்கு தகுந்த மாதிரி பெருசாகிக்க முடியாது. அதனால தான் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும், ஒரு 6 வயசு வரைக்கும் அந்த அளவுக்கு நிரந்தரமாக இல்லாத பால் பற்கள் நம்ம வாயில் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த சின்ன சைஸில் உள்ள தாடைக்கு ஏற்ற அளவுக்கு சின்ன சின்ன பற்களாக அந்த இடத்துல முளைச்சிருக்கும். ஒரு 6 வயசுக்கு மேலே தாடையோட அளவு பெருசாகுங்கும் போது பெருசாக ஆகிக்கிட்டு இருக்கிற இனிமேல் பெருசாக போகிற அந்த தாடையில் சரியாக பொருந்துற அளவுக்கு பற்கள் முளைக்கணும். அதனால தான் அந்த பற்கள் எல்லாமே விழுந்துட்டு, ஏன்னா அந்த பற்களால் இனிமேல் அகலமாக முடியாது, அதனால் அந்த பற்கள் விழுந்துட்டு திரும்ப ஒரு புது பல்வரிசை முளைச்சி வருது. அதுதான் நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், வயசாகிற வரைக்கும் நமக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. இப்படி நம்ம வாழ்நாளில் 2 தடவை மட்டுமே வளரக்கூடிய இந்த பற்களை நாம தானே பத்திரமா பார்த்துக்கணும். சரி, இப்போ அந்த எத்துப்பல் ஏன் வருதுன்ற விஷயத்துக்கு வருவோம். உலகத்தில் வாழ்கிற உயிரினங்கள்லேயே மனிதர்களுக்கு மட்டும்தான் எத்துப்பல் இருக்குது. மற்றபடி நமக்கு ரொம்ப நெருங்கின ஜெனட்டிக் சொந்தமான குரங்குகளுக்கு, மனித குரங்குகளுக்கு, அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட மூதாதையர்களுக்கு கூட எத்துப்பல் இருந்ததில்லை. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த காலத்தில் காட்டில் அந்த பழங்கள், காய்கள், இலைகள், தழைகள் இல்லை வேட்டையாடின அப்படியே பச்சை மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்த நம்ம மூதாதையர்களோட மண்டையோட எலும்புக்கூடு நிறைய புதைப்படிமங்களாக நமக்கு கிடச்சிருக்கு. அப்படி கிடைச்ச எலும்புக்கூடுகள் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க யாருக்குமே எத்து பற்கள் இல்லை, சரியான வரிசையாக தான் பற்கள் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வாழக்கூடிய நவீன கால மனிதர்களான நமக்கு மட்டும் ஏன் இப்போ எத்துப்பல் இருக்குது அப்படின்னா, அதுக்கான விடையும் நம்மளோட முன்னோர்கள்ட்டே இருக்குது. நம்மளோட முன்னோர்களோட அந்த தலையோட அமைப்பை எடுத்து பார்க்கும்போது அவங்களோட தாடை இப்போ இருக்கிற நம்மளோட தாடையை விட நல்லா அகலமாக பெருசாக இருந்திருக்கு. ஏன்னா அவங்க நல்ல கடினமான உணவுகள்லாம் கடித்து சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய பற்களோட வரிசையும் பற்களும் ரொம்ப அகலமாக தாடையும் நல்லா பெருசாக இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் இப்போ வந்து ஒரு 14,000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயத்தை கண்டுபிடிச்சோம். விவசாயத்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே நெருப்பில் சமைச்சு ரொம்ப மென்மையான உணவுகளாக சாப்பிட ஆரம்பித்தோம். அப்படி சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் பற்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காகவோ தாடை அவ்வளோ அகலமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலை. அப்படின்றதுனால காலப்போக்கில் தாடையோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. தாடை சுருங்கினாலும் பற்களோட அளவு சுருங்கலை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தடவை அந்த எனாமல் உருவாயிடுச்சு அப்படின்னா அதை திரும்ப விரிவடையவோ இல்லை சுருக்கவோ முடியாது. அதே மாதிரி அதில் ஏற்கனவே இத்தனை பற்கள் தான் முளைக்கணுன்ற ஜெனட்டிக் தகவல் இருந்திருக்கும் இல்லையா, அந்த தகவலும் மாறாமல் அப்படியே இருந்ததுனால எவ்வளவு பற்கள் நம்ம மூதாதையர்களுக்கு இருந்துச்சோ அதே அளவு பற்கள் தான் இப்போ நமக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இருந்த அளவுக்கு அந்த பற்களை வைக்கிறதுக்கான அதிகமான இடம், அந்த தாடையோட அந்த அகலமான பரப்பு நமக்கு இல்லை, தாடை சுருங்கி போயிடுச்சு. இதனால தான் இந்த உள்ளுக்குள்ளேருந்து விஸ்டம் டீத் அப்படின்னு ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 25 வயசுக்குள்ளே விஸ்டம் டீத்னு ஒன்று நிறைய பேருக்கு முளைக்கும், ஞானப்பல் அப்படின்னு சொல்லுவோம். இது உள்ளுக்குள்ளே போய் இடையில மாட்டிக்கிச்சு. அப்படி மாட்டிக்கிட்டு அது இந்த குறிப்பிட்ட வயசுக்குள்ளே அது வெளியில் வரும்போது கடினமான வலியை ஏற்படுத்தி வெளில ஏற்கனவே இருக்கிற பல்லை போட்டு முட்டி தள்ளி அதை கட் பண்ணி எடுக்கிற ஸ்டேஜ் வரைக்கெல்லாம் போகுது. அதே மாதிரி இப்படி இந்த விஸ்டம் டீத் முளைக்கிறது எப்படி குறைஞ்சி போச்சோ, ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் அந்த விஸ்டம் டீத்துமே வெளியில் விசிபிளாக இருக்கிற மாதிரி தான் வாழ்ந்திருக்காங்க. இப்போ தான் அது நமக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்குது. அதே மாதிரி உள்ள இட நெருக்கடி ஏற்பட்டதுனால பல் வரிசை சீராக இல்லாமல் வெளில எத்திக்கிட்டு வரதும், நிறைய பற்கள் ஒன்றோட ஒன்று வளைஞ்சி நெளிஞ்சி கொஞ்சம் இடைவெளி அங்கங்கே விட்டு இப்படியெல்லாம் மனிதர்களுக்கு பற்கள் முளைக்கிறதுக்கு காலப்போக்கில் நம்ம மென்மையான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சது தான் ஒரு முக்கியமான காரணம். இதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த 1982 அந்த குரங்குகளை, அணில் குரங்குகளை வச்சு நடத்துனாங்க இல்லையா, அந்த ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆய்வு ரெண்டு விஷயத்தை நமக்கு சொல்லுதுன்னு சொன்னல, அது என்னன்னா, ஒன்று, நம்ம ரொம்ப சாஃப்டான உணவெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சது தான் நமக்கு காலப்போக்கில் பல்வரிசை சீராக இல்லாமலும் எத்து பற்களாக வரத்துக்கும் காரணமாக இருக்குது. இன்னொன்று, இப்போவும் நம்ம ரொம்ப சாஃப்டான உணவை தான் சாப்பிடுவேன், அதை வாயில் போட்டோன்னே கரைஞ்சிற மாதிரியான உணவுகள் தான் பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி சாப்பிட்டோம்னா, கடினமான உணவுகளை தவிர்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம பற்களில் கண்டிப்பாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைலாம், அதாவது பற்கள் ரொம்ப நெருங்கி இருக்கிறது, கோணமானலாக இருக்கிறது, எத்து பல்லாக இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் உலகத்தில் 30லேருந்து 60% மக்களுக்கு தான் இருக்கான். மீதி உள்ள இந்த 40% மக்களுக்கு இந்த பிரச்சனையே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு அந்த விஸ்டம் டீத்துன்ற அந்த ஞானப்பல் புதுசாக முளைச்சிச்சுன்னா கூட அவங்களுக்கு அது பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தாமல் எத்துப்பல்லை உருவாக்காமல் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய மக்களுக்கு விஸ்டம் டீத் முளைக்கிறதே இல்லை. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இப்போ இருக்கிற இந்த சேப்பியன்ஸ் இனம், இந்த நம்ம மனித இனம் இப்போதைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஜெனட்டிக்காகவும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத காட்டுது. அதே மாதிரி இந்த எத்துப்பல் வரதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் சொல்லப்படுது. குழந்தைங்க விரல் சப்பிக்கிட்டு இருக்கும், பல்லு வளர்கிற நேரத்தில் இப்படி விரலை சப்பிக்கிட்டே இருக்கனால இந்த விரல் போய் அதை அழுத்தி எத்துப்பல்ல வளர வச்சிரும், பல்லை வெளிநோக்கி தள்ளிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மனிதர்களுக்கு உள்ள இயல்பான ஒரு பழக்கம் மற்ற விலங்குகளுக்கும் இருக்குன்னு, அது இதுதான். இந்த விரல் சப்புற பழக்கன்றது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளோட சேர்ந்த ஏப்ஸுக்கு, மங்கீஸ்க்கு, குரங்குகளுக்கு, இன்னும் சொல்லப்போனால் சில நாய்க்குட்டிகளுக்கு, பூனைக்குட்டிகளுக்கு, புலி சிங்க குட்டிகளுக்கெல்லாம் கூட அதோட அந்த பிஞ்சு கால்களை சப்புற பழக்கம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. மனித குழந்தைகளில் நிறைய குழந்தைகள் கருவுலியே விரலை சப்பு தான். அப்படின்னா இந்த விரல் சப்புற பழக்கம் ரொம்ப இயற்கையானது. இது எதுக்காக வந்திருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இப்படி விரலை சப்பும் போது தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு, அமைதிப்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு வழியாக உதவுது. அதே நேரத்தில் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை எப்படி உறிஞ்சி எடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ட்ரைனிங்காகவும் இது இருக்குது. குழந்தை குட்டிகளுக்கு இது ஒரு ட்ரைனிங்காகவும் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த விரலை சப்புற இல்லை இந்த முன்கால சப்புற பழக்கன்றது நிறைய உயிரினங்களுக்கு இருக்கும்போது எத்து பற்கள் மனிதர்களுக்கு மட்டும் இருக்குன்றதுக்கு எவல்யூஷனரியான அந்த தியரி சொல்லுது இல்லையா, அந்த பதிலை தவிர வேறு எந்த பதிலும் இருக்க முடியாது. இதே மாதிரி நம்ம வாயில் ஏன் துர்நாற்றம் ஏற்படுது, அதை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். ஒரு சில நேரங்களில் நம்ம வாய் துர்நாற்றமாக இருக்குன்னு நமக்கு தோணும். ஆனால் மற்றவங்கள்ட்ட நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட கேட்கும்போது அப்படிலாம் ஒன்று இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரு சில நேரங்களில் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வாயில் துர்நாற்றம் வருது நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அப்படி எந்த நாற்றமும் வரல அப்படின்ற மாதிரியே தோணும். இதெல்லாம் ஏன், இதுக்கெல்லாம் வேண்டி என்ன அறிவியல் இருக்குது அப்படின்றதெல்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் பேசியிருக்கோம். அந்த வீடியோ நேரம் இந்த கார்டில் வந்திருக்கும், பார்த்துருங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை 6:30 மணிக்கு இன்னொரு உயிர்மை எபிசோடில் சந்திப்போம். அது வரைக்கும் Streetlight சேனலோட இணைஞ்சிருங்க.